பிளஸ் 2 பொதுத் தேர்வில் சாதனை. ஆலங்குளம் ஜீவா மாண்டிசோரி பள்ளி மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி. ஆலங்குளம் ஜீவா மாண்டிசோரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். தமிழகம் முழுவதும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று 6ஆம் தேதி வெளியானது. தென்காசி மாவட்டத்தில் பிளஸ் 2 பொதுத் தேர்வில் மாணவ மாணவிகள் 96.07% தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆலங்குளம் ஜீவா மாண்டிசோரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் 2 பொதுத் தேர்வு எழுதிய அனைத்து மாணவ மாணவிகளும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இதில் 6 மாணவர்கள் 600க்கு 550 மதிப்பெண்களும், 22 மாணவர்கள் 500க்கு மேல் மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். 28 மாணவர்கள் 450 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளனர். பள்ளியில் கணித அறிவியல் பாடப்பிரிவு மாணவி சங்கமித்ரா 587 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதல் இடத்தையும், அதே பாடப்பிரிவில் மாணவி சந்தியா, கணக்கு பதிவியல் கணினி பயன்பாட்டு பாடப்பிரிவில் மாணவி பிரைசி சொர்ணா ஆகியோர் 583 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் இரண்டாவது இடத்தையும், கணக்கு பதிவியல் கணினி பயன்பாட்டு பாடப்பிரிவில் மாணவி சவேதா 575 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் மூன்றாவது இடத்தையும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இயற்பியல் மற்றும் கணினி அறிவியல் பாடத்தில் மாணவி சங்கமித்ரா 100க்கு 100 மதிப்பெண்களும், அதேபோல் கணினி அறிவியல் பாடத்தில் மாணவி சந்தியா அட்லின் மற்றும் மாணவர்கள் டேனியல் ராஜ்குமார், கவிஸ் ராஜா ஆகியோர் 100க்கு 100 மதிப்பெண்களும், வணிகவியல் பாடத்தில் மாணவி பிரைசி சொர்ணா, சவேதா, மாணவர்கள் ராஜா, சுடலை ஆகியோர் 100க்கு 100 மதிப்பெண்களும் பெற்று அசத்தியுள்ளனர். பொருளியல் பாடத்தில் மாணவிகள் பிரைசி சொர்ணா, சவேதா, கணினி பயன்பாட்டு பாடத்தில் மாணவன் சஞ்சய் கண்ணா ஆகியோர் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். தமிழ் பாடத்தில் மாணவி அனிசியா 100க்கு 99 மதிப்பெண்களும், கணினி பாடத்தில் மாணவி சங்கமித்ரா, கே சந்தியா, விபா மற்றும் மாணவன் ராஜபரத் ஆகியோர் 100க்கு 99 மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். பிளஸ் 2 பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளை தென்காசி மாவட்ட கல்வி அலுவலர் தேவிகா ராணி, பள்ளி தாளாளர் சௌ ராதா, முதல்வர் ஏஞ்சல் ஜெயமேரி, துணை முதல்வர் சவிதா ஷனாய், உதவி துணை முதல்வர் மயிலம்மாள் ஆகியோர் பாராட்டி பரிசு வழங்கினர்.